ரெண்டு நாளைக்கு முன்பதாக வந்து அஹ், ஒரு சில பத்திரிகைகளில், அஹ், இணைய பத்திரிகைகளில் வந்து தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே அஹ், இந்த கூட்டு அஹ், உறுதிப்படுத்தப்பட்டதற்கு பிறகு அஹ், எங்களுடைய கூட்டணியிலே இருந்து அஹ், ஒரு சிலர், அஹ், குறிப்பாக வந்து திரு அஹ், சித்தார்த்தன் அவர்களும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களும் இபிடிபியுடைய தலைவர் அஹ், டக்ளஸ் தேவானந்தாவை அஹ், சந்திக்கப் போவதாகவும் அவர்களுடைய அஹ், ஆதரவை ஆட்சி அமைப்பதற்கு அஹ், கோருவதற்கு நாங்கள் ஒரு சில நடவடிக்கை எடுத்திருந்ததாக அஹ், பத்திரிகையில் வந்து அஹ், அந்த செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. அஹ், அந்த செய்தி அஹ், முற்றிலும் தவறான பொய்யான செய்தி. அஹ், அந்த செய்தி அஹ், திட்டமிட்ட வகையிலே அஹ், அஹ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையிலே நடைபெற்ற கொள்கை ரீதியான அந்த ஒப்பந்தத்தை கொச்சைப்படுத்துவதற்காக திட்டமிட்டு பரப்பப்பட்ட அஹ், ஒரு அஹ், பொய்யான அஹ், அஹ், செய்தியாக அஹ், நாங்கள் அதை அஹ், அஹ், நிராகரிக்கின்றோம். அதை நாங்கள் அஹ், அந்த பொய் செய்தியை கண்டிக்கின்றோம். அஹ், இன்றைக்கு எங்களுக்கு நன்றாக தெரியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த செய்தி திட்டமிட்டு பொய்யாக பரப்பப்பட்டதுக்கான காரணம் அஹ், தமிழரசு கட்சி இபிடிபியுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்திக்கிறதுக்கு ஏற்கனவே முடிவெடுத்து இருந்த ஒரு நிலையிலே அந்த பொய் செய்தியை பரப்பின ஊடகங்கள் தமிழரசு கட்சியுடைய தலைமைத்துவத்துக்கு மிகவும் விசுவாசமாக செயல்படுகின்ற காரணத்தினாலே தமிழரசு கட்சி அந்த இபிடிபியோட நடை ந- நடத்த இருக்கின்ற அஹ், அந்த சந்திப்பையும் அவர்களுடைய அந்த கூட்டையும் நியாயப்படுத்துவதற்கு, அதாவது அஹ், தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் கூட இபிடிபியோட.